சார், நாங்க என்ன தப்பு பண்ணாலும் நீங்க ஒருபோதும் ரொம்ப சீரியஸா திட்டினதே கிடையாது. செய்யாதீங்க குழந்தைங்களா மட்டும் சொல்றீங்க. நீங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஃபேவரட் சார்.
தம்பி, நான் வாங்குற சம்பளத்துக்கு தான் வேலை செய்றேன். அதுக்கு மேல வேலை செய்ய இந்த கவர்மெண்ட்டும் விரும்புவதில்ல, உங்க வீட்டில் இருக்கிறவங்களும் விரும்புவதில்ல. நான் வளர்ந்த மாதிரி, என்ன என் டீச்சர் வளர்த்த மாதிரி உங்களை நாங்க வளர்க்க முடியாது. அதுக்கே அரசாங்கம் அனுமதி கொடுப்பதில்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், ஒரு மனிதனுக்கு யாராவது அட்வைஸ் பண்ற நாளே அதை கேட்டு மட்டும் அவன் திருந்த மாட்டான். அவன் வாழ்க்கையில தானே அடிபட்டு அனுபவம் ருசிச்சு தான் திருந்துவான். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். படிப்பு மாதிரி. இப்ப நான் சொல்றத விளையாட்டா எடுத்துக்காதீங்க. மனசு வலிக்கக்கூடிய ஒரு உண்மை அனுபவத்தை தான் சொல்ல போறேன். நான் அட்வைஸ் பண்ணி இந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி படிச்சவங்க வாழ்க்கையில பெரிய டாக்டர், ஐபிஎஸ், நல்ல ஹையஸ்ட் போஸ்ட், நல்ல ஒரு பதவிக்கு போயிட்டாங்கன்னு கற்பனைகள் வச்சுக்கோங்க. திரும்ப சொல்றேன், என்னை மன்னிச்சிருங்க, எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். நான் உண்மையை சொல்ல வர்றேன். நல்லா படிச்சு கலெக்டரான அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையான எடுபுடி வேலையெல்லாம் யார் செய்வா? எக்ஸாம்பிளுக்கு வாட்ச்மேன், டீ எடுத்து போறவன், ரூம் க்ளீன் பண்றவனும், அந்த கலெக்டரோட தோட்டத்துக்காரன், நாயை வாக்கிங் கூட்டிட்டு போறது, இப்படி நிறைய வேலை இருக்கு. இதெல்லாம் யார் செய்வா? அப்போ இந்த பூமியில இருக்கிற எல்லாரும் கலெக்டர், டாக்டர்ஸ் அப்படின்னு பெரிய பெரிய பதவிக்கு மட்டும் வர முடியாது. அது இல்லாம மற்ற வேலை செய்வதற்கு ஆள் வேணும் தானே? அதுக்கு குறும்பு பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் ஆவாங்க. அவ்வளவுதான், சிம்பிள். நம்மளை சுத்தி நடக்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை அவரவர் கையில தான். நீங்க என்ன ஆகணும்னு நீங்களே முடிவு பண்ணணும்.